Low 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 லா.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. அடி சண்டித்தான செய்யலாமா குதிரை.
ஏய்
கச்ச கச்ச கார கச்சா முன்னாலதான் போடுதடி சேலு, முத்தரத்தை போடுதடி ஆளு.
ஆஹா
இந்த காளி முண்டைய செருப்புட்டாரா.
அண்ணே
ஆம்பளை நெருங்கி வந்தான்னா அப்புறம் ஆம்பளை கருப்பளிச்சு விட்டேன், மைத்த புடுங்கி விட்டான். என்ன
எதுக்கு பொம்பளை பிள்ளை நெருங்கி வரேன்னு கேக்குற? பொம்பளை பிள்ளை செவன் தான் நின்னுட்டு இருக்கேன். நீ எதுக்கு நெருங்கிட்டு வர்ற?
மாடு புடி மாடு, இது பொட்ட மாடு.
ஆஹா, கிடையவே கிடையாது. புடி மாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உடனே புடிச்சா புடி மாடு நினைப்ப. அடிச்சு பல்லெல்லாம் கழட்டு போய். யாரு நீ முதா? ஹலோ, யார் யா நீ?
அண்ணே நல்லா கட்டி பிடிக்கிறேன்னே.
நான் கட்டி பிடிக்கிறேன், நீ வீடியோ எடுத்து கொண்டு போய் சீமக்கல்ல மண்டி ஓடு.
வண்டி ஓட்டி என்னண்ணே உன்ன?
செருப்பு எடுத்து உன் தலையில அடிச்சுக்க பிரயத்தனி பையன்.
எப்பா அதை மண்டி போட்டு செருப்பு அடிக்கணுமா?
சர்ரா சர்ரா சர்ரா
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே, கை வச்சானே இல்லாடியே.
ஆ ஆஹா,
தங்க
இவள்கிட்ட போற ஆம்பளைய நிலைமை இதுதான். தலைய கீழே ஓட்டுதான் நிக்கணும்.
சும்மாவாயா?
அண்ணே
நீக்குறக்காரனே ஏமாந்து வருவான்டா.
உண்மை.
அண்ணே எவ்வளவு அழகா ஆடுது பாருண்ணே.
ஏ இதுவும் ஆடுதே, மைக்கு ஆடுதே.
புள்ளும் கட்டம் தூக்கி கெட்டு போறவன் பல்ல. இவன் டேப் ஓட்ட வந்தானா அந்த பிள்ளைய ரெடி பண்ண வந்தானே தெரியல. பாரு, அப்படியே டேப்பை எடுக்கிற மாதிரி இருந்தா பாக்குறேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? நான் ஆகலையா?
ஏய் அவன் போய் என்ன இன்டர்வியூ நடத்த போறியா தம்பி?
ஓ ஓசே இல்லையா?
செத்த வித்துருவ,
செட்டு வித்துரு.
ஓடிரு ஓடிரு, சட்டியை பரட்டி போடு.
அதெல்லாம் பத்தி பேசக்கூடாது. என்னோட
புள்ள கட்டம் தூக்கி கிட்டம் போறவன் பல்ல. ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏத்தி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறேன் நாடகம் மேடையில, என்ன கண்டுக்காம போறேன் நீ எந்த வாக்குல ஒரு தன்னானே நான
போறா தன்னானே தானே தன்னானே ஓடு தன்னானே தானே தன்னானே தன்னானே.
எடுத்தா. ரொம்ப நடிக்காத முண்டை, சட்டி ஓடல.
அண்ணே
டேய் சட்டி வாங்கி கொடுத்த நீ தானையா?
என்ன எப்படி கண்டுபிடிச்ச?
இதுக்கு மட்டும் கேரளாவில் 75 நாள் ட்ரைனிங் எடுத்தேன்.
ஏப்பா கேரளால போய் எதுக்கு 75 நாள் தமிழ்?
விரல் பட்டாலே கண்டுபிடிச்சிட்டேன். நீ இங்க வாங்க.
நான் வரல.
டேய்
எத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் என் தமிழன் தமிழச்சிக்கு மரியாதை கொடுப்பதில் எல்லளவும் நாங்க தவற மாட்டோம். நாடக மேடையிலே நகைச்சுவை செய்வதற்காக 10 பேர் சிரிக்க வைக்கிறதுக்காக உங்களை நான் கட்டி பிடிச்சேன் மேடம். உன் புருஷன் போட்டு கொடுத்துறாத.
சார், எனக்கு என்ன கல்யாணம் ஆகல சார்.
எனக்கு ஒரு முறைக்கு நீ சின்னத்தமாக வேணும்,
ஒரு முறைக்கு நீங்க எனக்கு பெரியப்பா மகன் அண்ணன் வேணும்,
எனக்கு சாம்பு முறைக்கு நீ பொண்டாட்டி வேணும்.
ஒரு முறைக்கு எனக்கு புருஷன் வேணும்.
பரவாயில்ல, ராங் நம்பர்.
ஓகே.
நம்ம காரை எழுதி வாங்க பிளான் போடுறாடா குஞ்சுதா கோழி முட்டை.
ஏ பிளாட் போட நான் வந்திருக்கேன்.
உலகத்திலே மது அருந்தினாலும் மாதுகளை சரியாக கவனிக்கக்கூடிய ஒரே திறமை ஆண்களுக்கு மட்டும் உண்டு,
அது பெண்களுக்கு உண்டுதான். மாதம் மாதம் இது பெண்களுக்கு உண்டுதாயா?
பெண்களுக்கு உண்டு உண்டு.
பெண்களுக்கு உண்டு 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 உண்டு.
கணவன் தொட்டவனே உங்க ஆத்தா குண்டு. 2 ஏக்கர் செண்டு இம்புட்டுக்கான பிறக்குது மண்டு.
மண்டு பிறந்தா குடும்பத்துல பிரச்சனை உண்டு.
என்ன அது எய்ட்ஸுக்கு பிறந்த குழந்தை, வேற ஒன்னும் ஃபீல் பண்ணாது. பெண்களை இட்டு நாட்டிலே இன்றைக்கு வருமானம் உண்டா?
உண்மையிலே பெண்களுக்கு நாட்டுல வருமானம் நிறைய இருக்கு.
என்ன வருமானம்?
எல்லா வேலையும் நாங்க தானே பார்க்க, அப்புறம் வருமானம் இல்லாம இருக்குமா?
ஆமா, ஒவ்வொரு பொம்பளையும் லோனை வாங்கி வச்சிடுற.
ஆமா,
புருஷன் பாவம் காடுகார போய் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிற காசை பூரா வட்டியை கட்டிக்கிட்டு எத்தனை குடும்பங்கள் இங்கே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது.
அந்த குடும்ப வட்டியை கட்டுறமே யாருக்காக?
யாருக்கா?
பெத்த பிள்ளைக்கு கட்டுன கணவன் புருஷனுக்காக தாயா?
என்னடி புருஷன் கொத்தா சீரியல் பாக்குறது பெருமையா மயிறு.
ஏ சீல் மட்டும் இல்ல, குடும்பத்தை தாங்கிட்டு இருக்கோங்க.
வீரமான ஜல்லிக்கட்டு மாடு வாடியில தவும் போது வீர நிறைந்த தமிழன் அதை அடக்காள்றான் பாரு, இதுதான் பெரிய பெருமை. சூறாவளி சுரேஷ், நீ என்ன செய்வ?
என்ன சத்தம் கம்மியா வருது?
மாட்டுக்கு சாணிகள்ற ஒம்பளைக்கு எவ்வளவு ரப்பம் இருந்துச்சுன்னா மாட்டு கொம்ப பிடிக்காம தும்முல்ல விழுகிற ஆம்பளைக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்.
அத ஏ இரியா,
பேசி பார்ப்போம்.
மாட்டு சாணி ஆடுற பெண்கள்ன்றிய மாட்டை அடக்கிறது மட்டும்தான் நீங்க. அந்த மாட்டை வீட்டுல பாதுகாக்கிறது யாரு?
யாரு என்னத்தை பாதுகாக்கிற?
என்ன மாதிரி தாய் குழந்தாயா? அந்த மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, சாணி அள்ளி போடுறது, அந்த மாட்டுக்கு புல்லு எல்லாமே வைக்கிறது யாரு? என்ன மாதிரி தாய் குழந்தாயா?
மாட்டை பார்த்தாலும் இரவுல உன்னை ஆட்டை பார்க்கிறான்.
ஆமா.
நீ மிஞ்சி மிஞ்சி போனா பஜி மாட்டுல செம்ப தூக்கிட்டு போவ, மடுவுல தண்ணி அடிச்சு கரடு புருன்னு கறப்ப, காளை மாட்டு பக்கத்துல வெதர்ல அடிச்சு உன்னை கொண்டே விடும்.
நீங்க நீங்க இங்க காலமாட்டு
சோலையில சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு பொஞ்ச காடு.
சோழ
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு. போறா
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையும் ஐயா, இந்த நாட்டாம கை அசஞ்சா நாலு மலை ஒளியும் ஐயா. ஓ இங்க நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையும் ஐயா, இந்த நாட்டாம கை அசஞ்சா எங்க நாலு மலை ஒளியும் ஐயா. ஓ ஓ ஓ ஓ.
கூட்டுற வண்டிய நாட்டாம சொன்னா சொன்னதாண்டா.
எச்சி தெரிக்குதுடா,
நாட்டாமே நாட்டாம சொன்னா சொன்னதாண்டா தீர்ப்பு.
ஏ முண்டை எச்சரிக்காம பேச
எச்சி தெரிக்குதுப்பா. ஏ எச்சி தெரிக்குதுல்ல
எட்டிய மேல தப்பிடுறேன். ஏ சொன்னா சொன்னதாண்டா. ஓதுக்கு கப்பலிங்க, கப்பலிங்க ஓதுதாண்டா.
அப்படி போடுறா.
ஓதுக்கு தேவை, ஓதுக்கு தேவை கப்பலிங்க, கப்பலிங்க தேவை ஓதுடா.
நாட்டம் ஐயா சொன்னா சரிதாங்க.
ஐயா. யாராவது ஒரு பரிச்சட்டை கொடுங்கய்யா. கலை புளிச்சு புளிச்சுன்னு அடிக்குது நாட்டாம. ஏய்
எப்பா, அது சந்து புல்லு போல கிராஸ் அடிக்குதுப்பா.
ஆத்தா பொழந்துரை முழந்து. ஏன்டா அந்த வேஷம் போட்டு வந்தா அந்த பிள்ளைய கட்டி பிடி போயிருந்தானே. உன்னை பக்கத்துல உன்னை அண்டை விட மட்டும் நான் எறும்பு சாப்பிச்சை சுத்தி போட்டுருவேன்.
சொன்னா சொன்னாதாண்டா தீர்ப்பு.
கத்தி இந்த ஒரே
நாட்டம் ஐயா சொன்னா சரிதாங்க.
அது பெரிய நாட்டம் அல்லவா?
ஐயா எப்படியாவது இந்த கப்ளிங்க ஓசோட சேர்த்து விடுங்க.
கப்பலிங்க ஓது தேவை, ஓது கப்பலிங்க தேவைடா.
எப்பா செதற அடிக்குதுப்பா, செதறாம பேசுப்பா.
கப்பலிங்க கேட்டா மரியாதை கொடுத்துரு.
அப்படி எனக்கு வேணும்ன்ற.
ஓ ஓத கேட்டா திணிச்சு விடுறா.
சார் இங்க வாங்க. நீங்க பெரியவர், நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்க.
ஏன் ஓத நீ கேட்காத, ஏன் ஓத தர முடியாது.
உங்க ஓசு உங்களுக்கு இருக்குதா?
ஏய் கொடுத்த காசுக்கு மேலே நடிக்காத கண்டாளிமனே போடா.
ஐயா நாட்டாம் ஐயா, நாட்டாம் ஐயா.
நாட்டாமா சார், எனக்கு நாட்டாமா சார், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன்.
சம்பளத்திலே 360 ரூபா பிடிக்கப்படும். நேரம் 12:10. ஐயா ஒரு குத்து குத்துனீங்களே, காசு செத்து போச்சு, சம்பளம் முடிஞ்சுச்சு.
சார் நாட்டாமா சார், சார் நாட்டாமா சார், ஓசு தேவைப்படுது எனக்கு இப்போதைக்கு.
ஐயா உங்க உண்ணிய தடவராயா.
தீர்வு சொன்னா சொன்னா
ஏழை நான் உன்னை அரைஞ்சுறேன் போடா.
யாரா சொன்னது?
ஏண்டா நாட்டாம ஐயா ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு ஏண்டா இங்க வாடா. ஏய் வாடா.
ஆடா போலான்னு பேசுனா நான் பொட்டை முடிச்சு நான் காசு போட்டா.
ஏய் முண்டை விக்கிர் சாக போற வெத்திலே.
ஹலோ, ஏன் நாட்டாமையை போக சொன்னீங்க?
எப்படி எங்க அப்பா காலையில நாட்டாம வேலையை ராஜினாமா பண்ணிடுவார்.
ஓ
கொட்டாம் பாக்கும் கொழுந்து வெத்தல கொட்டாம் வக்கு மச்சானான் மச்சினி நீனும் தொட்டாது பறக்க தொட்டாது பறக்கும்.
போட்டா தூள் பறக்கும்.
என் நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும்.
ஏ இரு, நான் பப்புனா அவன் பப்புனா?
ரெண்டு பேருமே பப்புன் தான் இன்னைக்கு. 3 பப்புன்.
ப்ரோ நீங்க கடைசி வரைக்கும் டோல்கேட்டு கீப்பர் தான். பட்டை நமக்குன்னா கம்பி தூக்கம், நாங்கள் வண்டி எடுத்து போயிடுவோம்.
அது அவர் வாழ்ந்த வரம் அப்படி.
நீ இந்த பிள்ளைய ஒன் சைடா விரும்புறியா ப்ரோ?
இல்லண்ணே, ஒரு சைடா தான் ஊம்புறேண்ணே.
நொப்பத்தா சுடுகாட்டில் படுத்து கிடப்பா, அவ போய் சூம்பு.
ஏ அவரு செத்து போயிட்டாளா?
தண்ணி கரத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரு உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தண்ணி கருத்துருச்சு, உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு. போறா தண்ணி கருத்துருச்சு, உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு.
ஏ நிறுத்துங்கப்பா,
என்னப்பா எப்பதாப்பா நிப்பாட்டுவேன்?
அவன் வர்றதுக்குள்ள உன்னைய கட்டி பிடிச்சிக்கிட்டாத்தேன்.
ஏன் அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க மதுரை மருதமணி?
இவன் என்ன மதுரை மணி சித்தி மையம் மாதிரியா இருக்கேன். இவன் யாருவேன்? அனிதா.
அண்ணே, இங்கிலீஷ் படத்துல கூட இப்படி நான் பார்த்தது இல்லண்ணே.
என்னப்பா?
நல்லா கட்டி பிடிக்கிறேன்னு.
அதுதான் தமிழ் படம்.
அண்ணன் 21 வருஷமா இந்த வேலை தானே செய்கிறேன்.
எனக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுண்ணே.
ஏழை விடிய விடிய தடை விட்டு புருஷன் கூட அனுப்பி விட்டு நான் போய் படுத்துருவேன்டான்.
ஏய் உண்மையாலுமே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஏயா புருஷன் புருஷன் இருக்காங்க.
ஏ கல்யாணம் ஆகலைன்னு சொல்ற, அப்புறம் எப்படி ரெண்டு ஈத்துன்ட்ட?
அது எனக்கு கிடையாது, அது நான் பெத்த புள்ள இல்லை. நீ என்கிட்ட வேற மத பார்த்து செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சிங்கின்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, மஞ்சி மலஞ்சு கும்மி அடியா, அரியா அரியா.
ஐயா
போடே. சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடி. போடுறா தலைவா. தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனா.
பக்கத்துல பாம்பு. போடுறா.
உன்னை கார்ல வரும்போது உன்னை புழக்கலை.
அன்னத்தை பாத்தியே அப்பாச்சி கேக்கே நான் பார்த்தேன்னா அப்பத்த கேக்கே தூ நான்
அண்ணன் பாத்தியா, அண்ணன் பாத்தியா, அத்தாத்தியா.
ஆஹா அண்ணே அண்ணன் நம்ம பாட வருதுண்ணே.
அன்னை மசத்தை புடுங்க வருது. அப்போ எப்போ என்னப்போ? ஆனா அந்த இடம் பஞ்சாயத்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னா இங்கேயும் இருக்கா? அப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாது, கும்பிட்றேன் எல்லாத்துக்கும். இந்த சைடில் நிற்கிற ஆளுக தள்ளி போவேலாம். நான் என்ன செய்வேன்?
ஏய் நீங்க பாதி பேரு அங்க போய் இருங்கப்பா, அப்புறம் ஒரு நாடகம் நடத்துவோம்.
அப்புறமா வாங்கப்பா, முடிச்சுட்டு அப்புறம் வாங்க.
இல்ல எல்லாரும் சேர்ந்து மேடை கொஞ்சம் பின்னாடி தள்ளுவோம்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி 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 காலமிச்சு விட்டாண்டா. இரண்டு மந்தையில் சந்தித்த ஆடுகள் இன்று வெவ்வேறு பக்கம் பிரிய போகிறதே. தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
எப்ப நாட்டாம ஏதுன்னு காசு எனக்கு சம்பளத்தை கொடு. இவன் கொண்டாலும் கொண்டு வராம இருக்கு. நான் ஆளு கொடுப்பா.
நாட்டாம பாதம் பட்டா
வாட்டு மிஸ்டர் ஓனாமண்டை.
என்ன வாட்டு மட்டும்
பொம்பளையா இவன் முகத்தை பாருங்க தாய். புதுசா கல்யாணம் ஆன பொம்பளை அது முகத்தை பார்த்துட்டு போய்
நிற மாச கர்ப்பிணி எல்லாம் பாருங்க தோய்.
சாரி பூஜ்ஜியம். குத்துராண்டி குத்துராண்டி mkr குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி mkr குத்துராண்டி.
ஏலா ஏலா அங்க அழகான பொம்பளை இருக்கு, அங்க போய் தூக்க முடியல, ஏன்ட்டனால தூக்குற? ஏலா ஏலா உன் சொட்டியை உடச்சு புரியலா? எப்ப நாட்டாம
பொறுமசாமி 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 பொறுமசாமி, அடிச்சுக்காம அடிச்சுக்காம. ஓ பொறுமை பொறுமை பொறுமசாமி பொறுமசாமி.
நான் வாங்கி கொடுத்த பாதாம் பாலம் கக்கடா.
நான் வாங்கி கொடுத்த உளுந்தோடைய கக்குடா.
சேம் டு you.
தம்பி உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
என் செஞ்சிருவேன் என் செஞ்சிருவேன்.
சரி சரி, ஐயூர்ல என் பழைய குடத்தை காமிக்க வைக்க போற.
எச்சுரா கஜா கஜா கஜா.
இனிமேல் நீ என் சட்டையை நெஞ்சு சட்டையை புடிச்சுட்டேன்னா
எங்க அண்ணன் மண்டி போடும். கிரேட் தலைவா.
என்ன பண்ணிய பெரியப்பாவே?
அப்போ வெதர் அனத்தது. எப்பா எப்பா தள்ளி உட்காரப்பா, நாங்கள் விளையாடுவோம்ப்பா. நீ பார்த்து கொண்டு போய் நாளைக்கு என்ன செய்ய போற?
அவங்களும் மண்டி போடுவாங்க.
உனக்கு தான் சாக்கபிசுற கரையன் வட்டிருச்சு.
எப்பா உனக்கு மாமனார் வேணும், எனக்கு பெரியப்பா. பாவம் வெதர்ல மிச்சு போடாம.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
துண்டு ஓடுப்பா, நீ ரொம்ப உள் நோங்கிட்டியே. நான் அட்டாமையே எச்சி புத்தியா தெரியும். பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன், நீங்க டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கும். போடுப்பா, மருமக வேணாம்.
ஆம்பளை பையன் நிக்கிறேன், நீ ஊருக்கு ஒரு நாட்டாம ஏப்பா இல்ல என்ன என்ன
தலைவர் டைப்பாய்.
பொறுமசாமி பொறுமா. ஐயோ ஐயோ தலைவா.
உனக்கே அப்ப கப்பலிங்க நோங்கிட்டு
டேய் மருதமணி, அவர் என் மாமனார், அவர் எனக்கு தான் போத்தணும்.
ஏய் அவர் நம்ம
டேய்
ஐயோ
சென்னை சென்ற குப்புசாமி எக்ஸ்பிரஸ் பிரேக் அந்ததால் அகனே தண்டவாளத்தில் நின்றது.
அவரை போட்டீங்கன்னா இதே மாதிரி தான் பிடிப்பேன், இல்லைன்னா மாமாவை பிடிப்பேன்.
அவரை பிடிக்காது, தட்டுப்படாது அது. ஆமா உள்ளு
பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். டான்ஸாக நடத்திருக்கும் அருமை சகோதரி மணப்பாறை அனிதா அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
சந்தோஷமா போ.
ரெண்டு பேரும் மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
அவர்
அப்பா பாப்பா நம்ம பால் சம்பும் பழமும் கொண்டு போவோம்.
தம்பி நீங்க கொண்டு வரணும் பால் அங்க இருக்கு, பழம் என்கிட்ட.
தலைவா.
இப்படி சொல்லி தாண்டா சென்னை ரெண்டு தடவை தோத்து போச்சு. வெண்ணமைக்கலாம் தலைவா தலைவாண்டு இவன் பார்த்தா கரெக்டாக இருந்துக்கு முட்டை வரக்குற மாதிரி இருக்கேன். நன்றி சொல்லுனே.
உனக்கு ஏழா உனக்கு ஏழா கடுப்பு வருது?
ஐயூர் ஐயூர்
அந்த பிள்ளை உன் கிட்டத்துல வரல. ஹலோ ஐயோ
அண்ணே ஐயா புருஷன் பார்ப்பாங்க ப்ரோ,
புரியுது பார்த்தா எனக்கு என்ன என்ன எதுக்கு நொட்டுறாங்க?
உன்னை வெட்டி போடுவாங்கடா. அவன் ஏற்கனவே கஞ்சா வியாபாரிடா.
என்னைய ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ஏ நீ தானே தர வர, நீ தானே கட்டி பிடிக்கிற.
நான் தடை உருவேன் அவங்க தெரியும், ஆனா தேர்றது பூரா உனக்கு தான் சேருவேன்.
எப்படி
அங்க ஊர்ல இருந்து யார் கூப்பிட்டு வந்தது?
Your MKR MKR
என்னை கார்ல ஏத்துனது யாரு? மதுரையில வேணும்ன்றதுல வாங்கி கொடுத்தது யாரு?
MKR MKR
5000 ரூபாய் சம்பளம் கொடுத்தது யாரு? இந்த பிள்ளைய கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு? உன்னையத்தே நினைப்பாங்க.
73206 case கொலஸ் மர்டர்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்,
என்ன இவர் போக மாட்டார் போலடா. நம்மால ஊதுவத்தி சென்று
நீ கப்பலையும் நோங்கிட்ட, பச்சை வெட்டி கட்டியிருக்க, காப்பு கட்டியிருக்க, கப்பலையும் நோங்குற ஊருக்கு நாட்டாம.
பாத்துக்க.
அடுத்த வருஷம் நாடகத்துக்கு கூப்பிட மாட்டார் ப்ரோ.
அண்ணே அந்த கப்ளிங் அண்ணன்னு சொல்லி தொலைனே, எனக்கு தெரியவே இல்லை அண்ணே.
சின்ன பச்சை பைய கேக்குறியா விளக்கம்?
8 வயசு பயலுக்கே தெரியும்டா.
கேட்கறது சொல்றது மருதமணி, எதா இருந்தாலும் சொல்லு, பாத்துக்கோ.
நீ விளங்க மொத்த விளங்காம
பேசிக்கோ எதா இருந்தாலும். மருதமணி சொல்லு.
ஏய் ஏண்டா மிஸ்டர் ராதா, ஏன் கேள்வி கேட்டா பதில் கூற வேண்டும் ராதா அவர்களே.
தெரியும். நன்றி சொல்லுனே. தூய தமிழ் பேசாதடா வெண்ணமேனே, எல்லாத்துக்கும் தெரியும்டா.
தெரியாது, தெரியாம தானே பாவம் அந்த பிஞ்சு மனசு. அவன்
அண்ணே இந்த ஓசு என்னன்னு சொல்லுனே
பால்வடி முகத்தை பாரு, அவன் மடுவை தொங்குறத. தம்பி அழுகாதடா.
அண்ணே.
கப்பலிங்க விளக்கம் சொன்னா போதுமா? நாங்க கப்பலிங்க காமிக்க வாடா.
இல்லண்ணே எனக்கு ஓசு கப்ளிங்னா என்னன்னு மட்டும் சொல்லுனே.
நான் ஓத கூட காமிச்சிருவேனே. யாரா போடா போடா.
என்ன இந்த ஓசு எப்படின்னு இருக்க? ஓசு எப்படி இருக்கும்?